பருத்தித்துறையில் இடம்பெற்ற இந்த வாள்வெட்டு சம்பவத்தை சிலர் அரசியலாக்க முற்படுவதாகவும், அதே நேரத்திலே இந்த அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிதானமாக செயற்படுகின்ற ஒரு அரசாங்கம் எனவும், அதே நேரத்திலே பக்க சார்பு இன்றி செயற்படுகின்ற அரசாங்கம் என்கின்ற வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்து அமைந்திருந்தது.
அரசியல் அட்டகாசங்கள். அரசியல்ல உங்களுக்கு தெரியும், நான் அரசியலுக்கு வந்து 6 மாதம் தான். பட் எனக்கு அடியாட்களும் இல்லை, நான் அடியாட்கள் வச்சிருக்க விரும்புறதும் இல்லை. ஒரு சில பேர் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு பாதிரியார் ஒரு ஆள் வந்து அனுர அரசாங்கத்தினுடைய அடிவருடி என்று சொல்லி ஒரு வீடியோ ஒன்று வெளியால வந்தவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டு திருப்பி விடப்பட்ட ஒரு வீடியோ ஒன்று வெளியால வந்தது. அதே மாதிரி இன்று எனக்கு வந்து ஒரு அழைப்பொண்டு வந்தது பருத்தித்துறையில இருந்து. ஒரு அம்மா ஒரு ஆள் என்னோட கதைத்திருந்தால் என்னென்றால், பருத்தித்துறையிலே இரண்டு மீனவ சமூகங்களுக்கு இடையில ஒரு வெட்டுக்கொத்து. சோ அது சம்பந்தமாக என்ன நீதிமன்ற நடவடிக்கை போகாதபடியால் அது சம்பந்தமாக சில விமர்சனங்கள் வைக்கலாம்னு நினைக்கிறேன். நாங்கள் அரசியல்ல முக்கியமா வந்து எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் அரசாங்கத்துல இருக்கிற எந்த எம்பி மேரோ அல்லது எந்த அமைச்சரோ, இது அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அண்ணா அவர்களோ அல்லது வந்து இளங்குமரனோ அல்லது தம்பி இளங்குமரனோ, நான் உரிமையோட சொல்றேன், இளங்குமரனோ அல்லது ரஜீவன் அண்ணாவோ அல்லது எங்களோட பவானந்தராய சேரோ, சார் எனக்கு எப்பவுமே அவர் சார் தான், சேரோ இப்படியான ஒன்றுகளுக்கு துணை போக மாட்டினோம். ஆனா உங்களுக்கு பார்த்தா தெரியும், இப்ப பொயின் பெட்ரோல் அந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு. என்னென்றால் ஒரு டிக்டாக்கால வந்த பிரச்சனை, ஒரு போய் ஒரு டிக்டாக் கொண்ட போட்டிருக்கார். சோ அந்த டிக்டாக்கால பிரச்சனை வந்து ஒரு 15 பேர் போய் அடிக்க போயிருக்கணும். அடிச்சு வெட்டுப்பட்டு பிரச்சனை போய் கொண்டிருக்கு.
முன்னாள் கடற்றொழில் அமைச்சரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகமாகவும் இருக்கக்கூடிய டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கடந்த காலங்களில் நடாத்திய அடாவடி போன்று தற்போதைய அரசாங்கம் அவ்வாறான அடாவடியில் ஈடுபடாதெனவும், அதே நேரத்திலே அடாவடி என்பது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலே ஒருபோதும் இடம்பெற மாட்டாது என்கின்ற தொனியிலே நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருந்தார்.
அரசியல் பலம் கொண்டு அந்த பிரச்சனையை கையாளுகிறார்கள் என்ற ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்கு. சோ அது சம்பந்தமா நான் நாலு நாளை பார்ப்பேன். தேசிய அரசாங்கமும் இப்ப உங்களுக்கு தெரியும், பனை டோலர் ஒரு கொஞ்ச நாள் சத்தம் போட்டு கொண்டு வந்தவர் இப்ப அடங்கிட்டார். பனை டோலர் மட்டும் இல்ல, அது யாரா இருந்தாலும் தேசிய அரசாங்கம் இந்த முந்தி இருந்த அந்த தாடி வச்ச ஒரு ஆள் இருந்தார் தியேட்டர் ஒன்றுல, அவர் மாதிரி அடாவடித்தனங்கள் வந்து இனிமேல் செய்யறது சரியான கஷ்டம். பனடோலர் அவற்றை அடிப்படையில அந்த பிரச்சனை தொடங்கினவர். ஆனால் அது நின்றுட்டுது. அதற்கு பிறகு இப்ப ஒரு சம்பந்தப்பட்ட நபர் ஒரு ஆள் மீனவ சமூகங்கள் அந்த கிழக்கு பக்கம் வடமராட்சியில கிழக்கு பக்கம் முழுக்க தன்னுடைய பொறுப்புக்கு தான் தந்திருக்கேன்னு சொல்லி அதுல என்பிபி அரசாங்கத்தின் கட்சியில ஒரு பதவியும் கொடுத்திருக்கணும். சோ அந்த பதவியில வச்சுக்கணும் அந்த பழைய ஸ்டைல்ல வழிகடி நம்ம இவரங்கட ஆட்ட ஸ்டைல்ல என்றால் இவர் எங்களுடைய தாடியையா இருக்கிற தியேட்டர் அவருடைய ஸ்டைல்ல போறது வெட்டுறது கொத்துற ஒரு பிரச்சனை ஒன்று ஆரம்பிக்குது யாழ்ப்பாணத்துல. கிட்டடியிலையும் அங்க அதுக்கு அந்த பிரச்சனைக்கு அமைச்சர் சந்திரசேகர் அழைக்கப்பட்டிருக்காரு சொல்லியிருக்கணும். அவர் அங்க வந்து சொல்லியிருக்கிறார், குடு அடிக்கிறவங்க என்று சொல்லி இன்னும் பாதிக்கப்பட்ட மற்றாக்களை சொல்லியிருக்கிறார். அப்படி இந்த பிரச்சனை போய் கொண்டிருக்கு. உண்மையான பிரச்சனை என்னென்றால் சந்திரசேகர் அண்ணாக்கு வந்து யாழ்ப்பாணத்தின் அடி இல்லை, அண்ணா வந்து மலையகம், நான் நேரவே சொல்றேன். அதோட யாழ்ப்பாணத்தின் பின்புலங்கள் தெரிஞ்சால் இல்லை, பின்புலங்கள் தெரிஞ்சது பவானந்தராஜ சார், அதுல அவர் கதைக்கிற அவர் ஒன்றுமே கதைக்க போறது இல்லை. மற்றது ரஜீவன் அண்ணன், அவரும் சாஃப்டானால் ஒன்றும் கதைக்க போறது இல்லை. இளங்குமரன் மட்டும்தான் அங்க இங்க பார்த்த கிட்டல பார்த்துனா அங்கஜன் ராமனா அந்த அப்பாவோட ஒரு வீடியோ ஒன்று சண்டை பிடிச்சோம், நீங்கள் தான் கள்ளர் நீங்கள் தான் கள்ளர் ஒரு பண்ண பார்த்தோம். என்னென்றால் இதுல நாங்கள் ஒரு விஷயத்தை தெளிவா விளங்கிக் கொள்ளணும். இந்த அரசியல் அடாவடித்த நாங்கள் செய்யக்குள்ள அதை ஒரு அரசியல் கட்சிக்கு நாங்கள் முறையிடக்க சம்பந்தப்பட்ட ஆக்களை வந்து நீக்கிறதுக்கோ அல்லது இடம் மாத்துறதுக்கோ அல்லது வேற வேற ஆக்களை பதவிக்கு போறதையோ செய்யணும். பனடோட பிரச்சனைக்கு அமைச்சரோட கதைச்சிருக்கிறேன். என்னடா கேட்டது, அந்த அங்கல் பக்கம் இருந்து கேட்டது, உமக்கு விரும்பின ஆக்களை யாராவது போறோம். நான் இல்ல, எனக்கு விரும்பின ஆக்களும் இல்ல, எனக்கு பனடோலோட பிரச்சனை சம்பந்தமா யாரையுமே தெரியாது, எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் மட்டும்தான் நான் உங்களுக்கு சொன்னேன். நான் 18ஆம் தேதி ஒரு மீட்டிங் ஒன்றை போட்டு அதுல அங்க இருக்கிற முறைப்பாடாளரோட பிரச்சனையை நீதியா என்று சொல்லி அதை சமாளிச்சு விட்டுருக்கேன். நான் அதுண்ட எண்டோட வீடியோவா போடுறேன் நான்.
இதே நேரத்திலே நேற்றைய தினம் மன்னாரிலே நீதிமன்றத்துக்கு முன்பாக 2 பேர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். படுகாயமடைந்த நிலையிலே அவர்கள் இருவரும் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் பின்னர் அவர்களுடைய உயிர் பறிபோயிருக்கிறது. இந்த சம்பவமானது மன்னார் மாவட்டத்தில் உள்ள மக்களை ஆழ்ந்த சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் தனது கண்டனத்தை வெளியிட்டிருக்கிறார். நீதிமன்றத்துக்கு முன்னால் இருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்ற சம்பவமானது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல என்கின்ற விதத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தனது அதிருப்தியை வெளியிட்டிருந்தார். இவ்வாறான சூட்டுச் சம்பவங்கள் மன்னார் மாவட்டத்தில் இடம்பெறுவது ஒன்றும் புதிதல்ல. கடந்த வருடமும் இப்படியொரு சூட்டுச் சம்பவம் மன்னார் மாவட்டத்திலே இடம்பெற்றிருக்கிறது.
AK-47 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி அந்த சூட்டை நடாத்தியிருந்தார்கள். ஆனால் தற்போது இடம்பெற்ற சூடு எந்த ரக துப்பாக்கியை பாவித்து அந்த சூடு நடத்தப்பட்டது என்கின்ற தகவலை செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் வெளியிடவில்லை. இருந்த போதிலும் மன்னாரிலே இப்படியான சூடு நடத்தப்படுவது மன்னாரிலே உள்ள மக்களை பீதிக்குள்ளாக்கி இருக்கின்ற சம்பவமாக பார்க்கக்கூடியதாக இருப்பதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் தனது கண்டனத்தை வெளியிட்டிருக்கிறார். இதே நேரத்திலே எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாச அவர்களும் மன்னார் மாவட்டத்திலே இடம்பெற்ற இந்த சூட்டு சம்பவத்துக்கு எதிராக தனது கண்டனத்தை அல்லது தனது அதிருப்தியை வெளியிட்டிருக்கிறார். 2025ஆம் ஆண்டு தொடங்கியதிலிருந்து இற்றை வரைக்கும் 5 சூட்டு சம்பவங்கள் இலங்கையிலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த சூட்டு சம்பவங்கள் எதற்காக இடம்பெற்றது? இந்த நாட்டிலே மக்களை பீதிக்குட்படுத்தவா இந்த அரசாங்கம் செயற்படுகின்றது என்கின்ற தொனியிலே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களுடைய கருத்து அமைந்திருந்தது. நாட்டிலே வாழ்கின்ற மக்களை பாதுகாக்க வேண்டியது அந்தந்த ஆட்சியாளர்களது பாரிய பொறுப்பாகும். அந்த வரலாற்று கடமையிலிருந்து இந்த அரசாங்கம் தவறுகின்றதா என்கின்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச. மன்னார் நீதவான் நீதிமன்றக்கு முன்னால் இந்த சூட்டுச் சம்பவம் இடம்பெறுகிறதென்றால் இந்த நாட்டிலே சட்டம் எங்கே இருக்கிறது அல்லது பாதுகாப்பு எங்கே இருக்கிறது? இந்த நாட்டினுடைய பாதுகாப்புக்காக அமர்த்தப்பட்ட உரிய துறையினருடைய கடமை என்ன என்கின்ற கேள்வியும் இந்த இடத்திலே எழுகிறது. மன்னாரில் இடம்பெற்ற சூட்டு சம்பவத்திற்கு இலங்கை காவல்துறை பொறுப்பேற்றே ஆக வேண்டும் என்கின்ற தொனியிலே நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுடைய கருத்து அமைந்திருந்தது. இலங்கையிலே இறக்குமதி செய்யப்படவிருக்கின்ற வாகனங்களுக்கான வரி விதிப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இறக்குமதி வரி, சுங்க வரி, ஆடம்பர வரி என பல வகையான வரிகள் விதிக்கப்பட இருக்கிறது. இந்த வரிகள் தொடர்பில் மேலதிகமாக விவரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது ஏற்கனவே நடைமுறையில் உள்ளதாகும். 8 தொடக்கம் 10 வீதமாக இருந்த வட் வரி இப்போது 18 வீதமாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரிகளின் அதிகரிப்பு ஏற்படுவதற்கான காரணம் என்னவெனில், இலங்கையிலே ஏற்படுகின்ற வாகன நெரிசல் அல்லது வாகன விபத்துக்களை குறைப்பதற்காகவும் கொள்வனவு செய்கின்ற வாகனங்களை மட்டுப்படுத்துவதற்காக இலங்கை அரசாங்கம் எடுத்திருக்கின்ற மிக பெரும் பாரிய உக்தி என்றும் கூறப்படுகிறது. இறக்குமதி செய்யப்படுகின்ற வாகனங்கள் அனைத்தும் 90 நாட்களுக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும். வாகனம் கொள்வனவு செய்யப்படுகின்ற பெறுமதிக்கு ஏற்றவாறு வரி விதிக்கப்படும் என்கின்ற அறிவிப்பை இலங்கை அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. இறக்குமதி செய்யப்படுகின்ற வாகனங்கள் அனைத்தும் 3 வருடங்களுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். 3 வருடங்களுக்கு மேற்பட்டதாக இருந்தால் அந்த வாகனங்கள் கொள்வனவு செய்யப்பட மாட்டாது என்கின்ற உறுதியையும் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது.